ஜஸ்ட்டு ஒரு 40 நிமிஷத்தில் 426 ரூபா வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். எதுலன்னு பார்த்தீங்கன்னா ரேபிட்டோவில் பார்சலில் தான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக பாருங்கள் வீடியோவை. அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டே 3ல வந்துருக்கோம். டே 3ல வந்து ஃபஸ்ட் ஆர்டர் இப்போ தான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். ரேபிடோவில் ஒரு சின்ன பார்சல் ஒன்று கொடுத்துருந்தாங்க, அம்பத்தூரில் வந்து கொடுத்தாச்சு. அண்ட் கொடுத்துட்டு வெயிட் பண்ணுறோம். அண்ட் இனி வந்து கண்டினியூ பண்ணலாம். அண்ட் இந்த சேலஞ்ச் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 14 நாளுக்குள்ளே 20,000 20,000 வந்து சேலஞ்ச் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அண்டு இது மாதிரியான சேலஞ்ச் வீடியோ எந்த மாதிரி வந்து பண்ணலான்றதை கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அண்ட் நானும் தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருக்கா என்னன்றதை கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இல்லை நம்ம பைக் ரிவ்யூ வந்து பண்ணிட்டு இருந்தோம் ஆல்ரெடி, அந்த மாதிரி பண்ணால் உங்களுக்கு பிடிக்குமான்றது உங்களுடைய சஜஷன் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாராவது புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆலில் போடுங்க. And keep supporting, like, share and subscribe. And நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏர்னிங் கொஞ்சம் கம்மி தான், 1404 கிட்ட ஏர்ன் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணதே வந்து ஒரு சின்ன ஆர்டர் தான். அண்ட் பேக்கேஜ் வந்து கொடுத்துருந்தாங்க அண்ட் ரேபிடோவில். அண்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 56 ரூபா கிட்ட வந்து இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸ் வந்து மேக்ஸிமம் எதுவும் வரல. இன்றைக்கி டே 3ல இருக்கும். இன்றைக்கி ஏர்ன் பண்ணுறதும் வந்து இன்க்ளூடிங் பண்ணால் தான் அது வந்து சரி வரும்னு நினைக்கிறேன். அண்டு 14 நாளில் முடியுமா என்னன்றது வந்து தெரியல. பட் நம்மளுடைய எஃபெக்டை வந்து போட்டுக்கிட்டே இருப்போம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் டெல்லி சீரீஸ் வந்து பண்ணலான்றது வந்து இருக்கு. உங்களுடைய ஆதரவு எப்படி இருக்கும்னு தெரியல. அண்டு யாரெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்கன்றதை கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். என்ன விஷயத்துக்காக இப்போ டெல்லி போகிறோன்றது வந்து கேட்டிங்கன்னா, அண்டு அடுத்து ஏதாவது பிஸ்னஸில் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணுன்றதுக்காக போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்பேர்ஸு, அதாவது பைக், ஹோண்டா பைக்ஸ், அப்புறம் இருக்கக்கூடிய பைக்ஸ் எல்லாம் வந்து ஸ்பேர் எல்லாமே வந்து அங்கே டெல்லியில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த ஹோல்சேல் கடையெல்லாம் வந்து போய் பார்க்கலான்றதுக்காக டெல்லி போக போகிறோம். அண்ட் அதுக்காக தான் இந்த சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இந்த 20,000 earn பண்ணிவிட்டு அதில் ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது. நான் அதை வந்து இந்த 14 டேஸ் முடியும் போது நான் சொல்கிறேன். 14 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி எப்படி பண்ண போகிறோன்றதை வந்து நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த 20 டேஸ் வந்து போட்டிருந்தோம், அது ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. அது வேணாம்னு எனக்கு வந்து தோணுச்சு. அதனால தான் வந்து நான் அதை எடுத்துட்டேன். அதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து இந்த 14 நாள் வந்து போட்டிருக்கோம். பட் எந்த அளவுக்கு முடியுன்றது தெரியல. முடிஞ்சாலும் நம்மளுடைய சப்போர்ட் வந்து போட்டுக்கிட்டே இருப்போம். என்னன்னாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அண்டு வாங்க கண்டினியூ பண்ணலாம். அடுத்தடுத்த ஆர்டர் என்ன வருதுன்றதை நான் வந்து போடுறேன். அண்ட் ஃபஸ்ட் ஆர்டரே வந்து ரொம்ப லோயஸ்ட்டு தான். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து 11 மணி ஆயிடுச்சு. அண்டு ஓகே மக்களே, நான் அடுத்து கண்டினியூ பண்ணுறேன். அடுத்த ஆர்டர் எடுத்துகிட்டேன். ஓகே மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாட்டர்டே. அண்ட் ஆக்சுவலாக காலையில் ஒரு ஆர்டர் வந்து சொல்லியிருப்பேன். ஒரு ஆர்டர் தான் வந்து ஃபஸ்ட்டு. இன்றைக்கி டே 3ல இருக்கும். ஃபஸ்ட் ஆர்டரே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 53 ரூபா கிட்ட தான் அடிச்சது.
வெரி டிசப்பாயின்மெண்ட் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு திருமுடிவாக்கத்துக்கு 238 ரூபா கிட்ட வந்தது. அரௌண்ட் ஒரு 25 கிலோமீட்டர்ஸ்க்கு 238 ரூபான்றது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆக்சுவலாக போர்ட்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணேன், நீங்கள் ஆர்டர் முடிச்சுட்டு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. பட் அதுக்கப்புறம் எந்த ஒரு காலும் எந்த ஒரு இதுவும் வரவில்லை. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேபிடோவில் பார்சல் ஒன்று வந்து வந்திருக்கு. அந்த மெட்டீரியல் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து மகேந்திரா வேர்ல்ட் சிட்டிக்கு போகணும். அந்த இது கொஞ்சம் இந்த ஜாபை கொஞ்சம் சேஃபாக எடுத்துகிட்டு போக சொன்னாங்க. ஓகே, நான் மகேந்திரா சிட்டி கிட்டே போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். இங்கே எப்படி பார்த்தாலும் ஒரு 33 கிலோமீட்டர் வருது. 33 கிலோமீட்டருக்கு பேமெண்ட்டு 400 தாண்டும்னு நினைக்கிறேன். நாங்கள் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். அண்ட் அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக நான் போடுறேன், ஓகேங்களா, எவ்வளோ வருது அப்படின்றத. ஓகே, மீதி நான் போய் நான் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து 2:48 ஆகுது. அங்கேருந்து ஏதாவது ஆர்டர் அடிக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா இன்னைக்கு சனிக்கிழமைன்றதுனால ஆர்டர் ரொம்ப ஃப்ளோ கம்மியாக இருக்குது. ஒரு 3:30க்குள்ளே அங்கே முடிச்சிடலாம். ஏன்னா அது சின்ன ஜாப்ன்றதுனால போயிட்டு முடிச்சிடலாம். நான் மீதி வீடியோ நான் அங்கே போய் நான் கண்டினியூ பண்ணுறேன். அண்ட் நம்ம எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் தான். 1 ஹவருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 429 ரூபா வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம் நம்ம பார்த்தீங்கன்னா. அண்டு இந்த ஆர்டரில் வந்து என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா ரேபிடோக்காரன் ஒரு 100 ரூபா அடிச்சிருக்கேன். 100 ரூபா வந்து இதில் வந்து ஏர்ன் பண்ணதில் இன்க்ளூட் பண்ணுவேன். அதுதான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. அவனுடைய கமிஷன் அந்த பேஸில் வந்து எடுத்துக்கிறாப்புல. இதில் வந்து நிறைய வந்து நான் இது தனி வீடியோ ஒன்று போடலான்றது இருக்கேன். அதாவது கமிஷன் பேஸே பார்த்தீங்கன்னா அவங்க எக்கச்சக்கமாக சம்பாதிக்கிறாங்க. அதுதான் ஒரு இதுவாக இருக்குது இதில். பட் எடுக்கலாம், அநியாயத்துக்கு எடுக்கிற மாதிரி இருக்குது. என்னென்னா ஜிஎஸ்டி பே பண்ணுறேன் அதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஜிஎஸ்டி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு தாண்டினதுக்கப்புறம் ஜிஎஸ்டி கட்டலாம், ஓகே. பட் இதில் வந்து ஜிஎஸ்டின்றது கொஞ்சம் வந்து இதாக தான் இருக்குது. அண்டு இப்போ வரைக்கும் நம்ம ஏர்ன் பண்ணது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒரு ரேபிடோவில் வந்து ஒரு 50 ரூபா ஆர்டர் ஒன்றா தான் வந்தது பார்சலில். அது கொடுத்தாச்சு, அது முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போர்ட்டரில் ஒரு ஆர்டர் எடுத்தோம் 240 ரூபா. அந்த ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. திருமுடிவாக்கம், அதாவது அம்பத்தூர் ஃபஸ்ட்டு அந்த ஆர்டரு அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து திருமுடிவாக்கம் கொஞ்சம் லேட்டராக தான் வந்து அந்த ஆர்டர் வந்தது. அந்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வந்து திருமுடிவாக்கத்துலேருந்து டேரெக்டாக நமக்கு மகேந்திரா வேர்ல்ட் சிட்டியில் வந்து அடிச்சது. ஆனால் இங்கேருந்து எந்த ஒரு ஆர்டரும் வராதுன்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. யாராவது இந்த ரேபிடோ போர்ட்டர் யாருன்னா ஓட்டிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அண்டு இந்த சேலஞ்ச் முடிய முடியறதுக்குள்ளே எவ்வளோ ஏர்ன் பண்ணுவோன்னு தெரில. அரௌண்ட் அதை அச்சீவ் பண்ணிவிடுவோன்னு நினைக்கிறேன். எதையுமே நம்ம லேஸில் விட்டதில்லை, அச்சீவ் பண்ணுவோன்றதை நம்புவோம். அண்டு இப்போ வரைக்கும் முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் என்ன ஆர்டர் வருதுன்றதை நான் கண்டினியூ பண்ணுறேன். அண்டு இந்த இது வந்து நான் இப்போ வந்து இது பண்ணுறேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்ததுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே மக்களே, keep supporting, like, share and subscribe. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். யாருமே இன்னும் லைக் பண்ண மாட்டீங்க. அண்ட் போன வீடியோ வந்து போட்டிருந்தோம், அதுக்கு யாருமே வந்து லைக் வந்து கொடுக்கல. பட் உங்களுக்கு யாராவது பிடிக்கலையா அப்படின்றத வந்து கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி கண்டென்ட் வந்து எதுக்கு போடுற அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன சேலஞ்சு. நம்ம வந்து ஒரு எக்ஸ்ப்ளோரர்னு சொல்லிக்கலாம். ஆக்சுவலாக வந்து அப்படி தான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக தான் இந்த வந்து ஜஸ்ட்டு இது ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அண்டு இதை வச்சு என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன ஒரு இது இருக்குது. அது வந்து வீடியோ, அதாவது அந்த 14 டேஸ் முடிகிறதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். 14 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம், எந்த அமௌண்ட்டை வச்சு என்ன பண்ண போகிறோன்றதா ஒரு விளாகாக வந்து நான் சொல்கிறேன். அண்டு இதுதான் மக்களே. அண்டு கண்டினியூ பண்ணுங்கள். நான் அடுத்த ஆர்டர் வந்ததுக்கப்புறம் நான் இதை கண்டினியூ பண்ணுறேன்.
ஓகே மக்களே, என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மகேந்திரா சிட்டிலேருந்து ஒரு ஆர்டர் கூட வரவில்லை. என்ன ரீசன் தெரில. இன்னைக்கு சாட்டர்டேன்றதுனாலயா இல்லை என்ன விஷயன்றது தெரியல. இனி வந்து இந்த சாட்டர்டே சண்டே கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு மண்டே டு ஃப்ரைடே அந்த மாதிரி பிளான் பண்ணலான்றது வந்திருக்கேன். எதுலேயுமே ஆர்டர்ஸ் வரல. Borzo, Rapido, Porter, Uber, then no orders for time waiting. And அது மட்டும் இல்லாமல் மறைமலை நகரில் வந்து ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சாரி, மகேந்திரா சிட்டியில் ஒரு 1 ஹவர் கிட்ட வெயிட் பண்ணோம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதுலேயுமே ஆர்டர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக வரவே இல்லை. அண்ட் போர்ட்டர் முக்கியமாக சொல்ல போனால் ரொம்ப நேரம் வந்து போர்ட்டருக்கு வந்து அடிக்கவே இல்லை எந்த ஒரு ஆர்டருமே. நம்ம அங்கேருந்து மூவ் பண்ணிட்டோம். அண்ட் இந்த வீடியோ வந்து இன்னும் இதோட வந்து எண்ட் பண்ணுறேன். ஏன்னா வந்து ஆர்டர்ஸ் எதுவுமே வரல. நான் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா பெருங்குளத்தூர் கிட்டே இருக்கேன். அண்ட் இங்கேருந்து டேரெக்டாக வந்து கிளம்பிடலான்றது வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 700 தான் ஏர்ன் பண்ண முடிஞ்சுது. But totally disappointment. ஏன்னா ஓகே, நான் மண்டே ட்ரை பண்ணுவோம். மண்டே வந்து மண்டேலேருந்து கண்டினியூ பண்ணி எப்படியாவது மேக்ஸிமம் முடிக்க பார்க்கணும்.